Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி மீதமான சாதத்தில் எப்படி கூழ் வத்தல் பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதமான சாதம் எடுத்துக்கோங்க. மிக்சி பவுலில் இந்த சாதத்தை சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் வந்து கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே காயத்தூள் கால் டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். நல்ல வாசமாக இருக்கும். நம்ம ஓமம் காயத்தூள்லாம் சேர்த்துருக்கனால இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் ஆட் பண்ணலை இல்லையா, சீக்கிரம் வந்து காஞ்சிரும். சாதம் மீதி ஆயிட்டுன்னா இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பார் சாதம், பருப்பு சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நீங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி காய வச்சுக்கோங்க. இப்போ வெயிலில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். வத்தல் காய வச்சுருந்தோம்ல, நல்ல பொறு பொறுன்னு காஞ்சி வந்திருக்கு. இதை நம்ம இப்போ எடுத்துருங்க. நல்ல வெயில் அடித்தா ஒரு நாள்லேயே நமக்கு நல்லா காஞ்சிரும். இதை பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. நல்லா பொறு பொறுன்னு நல்லா காஞ்சி வந்திருக்கு. இதை நீங்கள் பொரித்து சாப்பிட்டேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாட்டு இருக்கும். நீங்கள் சாதம் மீதி இருந்தாலும் வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி கூழ் வத்தல் செஞ்சு சாப்பிடுங்க. வத்தல் பொரிக்கிறது பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வத்தல் ரெடி பண்ணி வச்சோம்ல, வத்தலை பொரித்து எடுத்துக்கலாம். ஹையில் இருக்கும்போது நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வத்தல் நல்லா நமக்கு பொரிஞ்சு வரும். பாருங்கள், கிறிஸ்பியாக நமக்கு வத்தல் பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த வத்தலை வந்து ரைஸுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஒரு நாள் காய வச்சாலே போதும். பிள்ளைகள் இதை சும்மாவே சாப்பிடுவாங்க. இந்த வத்தல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.